நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
නීතිය ක්‍රියාත්මක කරේ නැත්නම් අපිට කොහොමත් සාමයක් තියෙන්නේ නැහැ. ඒ නිසායි අපිට එතන තියෙන වගකීම. මේ නීතිය ක්‍රියාත්මක වීමෙන් පමණයි අපිට සාමය ස්ථාපිත කරන්න. අද අපිට සාමය ස්ථාපිත කරන්න බැරි ප්‍රධානම හේතුන් දෙකක් තියෙනවා. එකක් සංවිධානාත්මක අපරාධ, ඊළඟට මත්ද්‍රව්‍ය. අපිට මේ දෙක පැටලීමේදී අපි මුහුණ දෙන ගැටලු රාශියක් තියෙනවා. මේ සංවිධානාත්මක වූ කල්ලි අප අතරටත් රිංගලා තියෙනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மாத்திரமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது போன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.